15லேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கிற லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய காமனான ப்ராப்ளம் என்னென்னா PCOS. So எப்படி வந்து நம்ம PCOSஐ கண்டுபிடிக்கலாம், அதோட சிம்டம்ஸ் என்ன? பெண்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து அவங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் 3 இயர்ஸ்க்கு அப்புறமும் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, இல்லை ஓவராலாக ஒரு 12 மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 தடவைக்கும் கம்மியாக தான் பீரியட்ஸ் ஆகுறாங்க, இல்லை எவ்ரி டைம் பீரியட்ஸ் ஆகிறப்ப ரொம்ப ஹெவியான ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா அது PCODயோட சிம்டமாக இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கே தெரியாமல் வெயிட் அவங்க அதிகமாகிட்டே இருப்பாங்க. மெயினாக வந்து இடுப்பு பகுதியில் அதிகமான வெயிட் போடும். அந்த வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹேர் லாஸ் வந்து நிறையா இருக்கும், ஹேர் தின்னிங்கும் இருக்கும். அப்புறம் தேவையில்லாத இடங்கள், அதாவது ஃபேஸில், சீக்கு, முதுகு பகுதி, தொடைப்பகுதி, இதுலெல்லாம் வந்து எக்ஸசிவான ஹேர் க்ரோத் இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ஆயிலியாகவும் ஆக்னி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து PCODக்கான காமனான சிம்டம்.